மற்றவர் மேல் கோபம் கொள்வது என்பது அவரின் தவறைக் கொண்டு உங்களை நீங்களே தண்டிப்பது போன்றதாகும். கோபம் எழும்போது விளைவுகளைப் பற்றி சிந்தியுங்கள். கோபத்தை வெளிப்படுத்துவது என்பது சூடான நிலக்கரியை மற்றவர் மீது எறியும் நோக்கத்துடன் கையில் எடுப்பது போன்றது. அதில் முதலில் காயப்படுபவர் நீங்களே. எப்பொழுதும் எல்லோரிடமும் கோபமாக பேசாதீர்கள். தூய்மையான மனதுடன் பேசுங்கள் அல்லது செயல்படுங்கள். மகிழ்ச்சி உங்களை விட்டு விலகாத நிழல் போல பின்தொடரும். வெறுப்பு எண்ணங்கள் மனதில் இருக்கும் வரை கோபம் மறையாது. வெறுப்பு எண்ணங்களை மறந்த அந்த நொடியே கோபம் மறைந்துவிடும். உங்களை கோபப்படுத்துவது ஒருவருக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீங்கள் கோபப்படாமல் இருப்பது உங்களுக்கு இன்பமாக இருக்கட்டும். உங்களின் கோபத்தால் அதிகமான தண்டனையை பெறப்போகிறவர் நீங்கள்தான். எந்த நேரத்திலும் வெறுப்பின் மூலம் வெறுப்பு நின்றுவிடாது. அன்பின் மூலமாகத்தான் வெறுப்பு நிற்கிறது. இது மாற்ற முடியாத விதியாகும். கோபம் என்பது பிறரால் நம்முள் எழுந்து அது நம்மையே அழிக்கும் குணம் கொண்டது. அதை கட்டுப்படுத்துவதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. நாமும் நம் கோபத்தை வென்று வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே. கூட்டத்தில் தனியாகத் தெரியணுமா? அறிவாளிகள் கூட்டத்தில் முட்டாளாக இரு, முட்டாள்கள் கூட்டத்தில் அறிவாளியாக இரு. உன் பலத்தை அறிய 1000 பேருடன் சண்டையிடு. உன் பலவீனத்தை அறிய அரை மணி நேரம் தனித்திரு. தண்ணீரைப் போல இருந்து விடுங்கள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கிப் போகவும் தெரியும், அடித்து கொண்டு போகவும் தெரியும்.